கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவம் ஏற்கனவே வந்து நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் விசாரணை பண்ணியிருந்தாங்க. இன்றைய தினம் ஒரு ஒரு ஐந்து மணி நேரம் வந்து விசாரணை பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிடுக்குப்பிடி கேள்விகள் கூட கேட்டிருக்காங்க. அவர் ஏன் கூடதுக்கு தாமதமாக வந்தீங்க, உங்களுக்கு மக்கள் மயங்கினதெல்லாம் தெரியும்ல, நீங்கள் திட்டமிட்ட நேரம் எது, ஏன் சரியான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணலை, தண்ணீர் உள்ளிட்ட இதெல்லாம் ஏன் சரியாக அங்கே வைக்கணுன்ற பல்வேறு கேள்விகள் கூட அடுக்கடுக்காக வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து நேரில் ஆஜராகி அதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. புதுசாக பார்க்குறீங்க. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா cbi விசாரணையில் வந்து குற்றப்பத்திரிகையில் குற்றவாளியாக விஜய் அவர்கள் கூட சேர்த்துருக்காங்க. இதுவும் தற்போது வந்து பேசு பொருளாகிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்க இந்த கேள்வியெல்லாம் நியாயமா cbi கேட்குது, ஆளை விஜய் உள்ள வருவான்னு நினைக்கிறீங்களா? நீ நிறைய ஆளுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் சரி.
விஜய்க்கு எதிராக cbi நியாயமா modi அரசுடைய, ஒன்றிய அரசுடைய, அமித்ஷாவுடைய இந்த cbi வந்து நல்லா நியாயமா தான் கேள்வி, கிடுக்குப்பிடி கேள்வி விஜய் எதிர்த்து கேட்குது. இந்த கிடுக்குப்பிடிலேருந்து விஜய் தப்பிக்க முடியாம இருக்காரு. அநேகமா டெல்லி திகார் ஜெயிலில் போவார்னு சில யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து ஒரு அற்ப சந்தோஷம்,
ஓ
அற்ப சந்தோஷம். மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு மைனரு மாட்டிக்கிட்டாருன்ற மாதிரி விஜய் மாட்டிக்கிட்டாரு. எப்படி மாட்டிக்கிட்டாருன்னா, திமுக கழகத்துடைய அரசை பற்றி, அதாவது வெயிலினுடைய கொடுமை எங்க தெரியும்னு கேட்டா, நிழலுக்கு வந்தாதான் அதனுடைய அந்த கொடுமை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அது மாதிரி நிழலின் பெருமை எப்ப தெரியும் தெரியுமா உங்களுக்கு? நிழலுடைய பெருமை வெயிலுடைய கொடுமைக்கு போனாதான் தெரியும். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி எவ்வளவு பெரிய ஒரு ஆலமரமாக, நிழலாக, ஜனநாயகத்தின் தூணாக தமிழகத்திலே திகழ்கிறது. ஒரு விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையோடு மக்கள் மத்தியில ஒரு அற்புதமான ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற அரணாக நம்முடைய தளபதி மாண்புமிகு மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி செயல்படுது. பழிவாங்கும் நோக்கத்தோடு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டிருந்தால் நிச்சயமாக சொல்றேன், சட்டத்தின் அடிப்படையிலேயே விஜயை வந்து கரூர் ஸ்பாட்லேயே கைது பண்ணியிருக்கணும். இதுதான் முறை, சட்ட நடைமுறை, வழக்கறிஞராக சொல்றேன். விஜய் நம்ம அன்று இரவே கைது செய்திருந்தால் விஜய் வந்து இன்னும் திமுக கழகத்துக்கு சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கல. சரி, யதார்த்தம் அவர் சொன்னாரு. உடனே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் சம்பவம் நடந்தோடனே சொன்னாரு. சம்பவம் நடந்தோடனே அவர் தான் ஸ்பாட்டுக்கு போனாரு. மக்களை பாதுகா மக்களுக்கான அவரு முதலமைச்சராக போய் என்ன சொன்னாரு? எனக்கு வாக்களிக்காத மக்களுக்கும் நான் முதல்வர்னு சொன்னார். நாற்பத்தி ரெண்டு பேரு தனக்காக வாழ்கன்னு சொல்லி உயிர் விட்ட இறந்து கிடக்கிற ஒரு பனையூர் பங்களாவுக்கு போயிட்டார், தண்ணி அடிக்க போயிட்டார். சரியா?
ஆனால் அன்றைக்கு சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்திருந்தா ஒரு விசாரணைக்கு இரவோடு இரவாக விசாரணை வளையத்துக்கு சட்டப்படி கொண்டு வந்திருக்க வேண்டும். அதான் சட்ட நடைமுறை. ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ஒரு பெரிய கூட்டத்துல எதிர்பாராத நிகழ்வு நடந்துருச்சு அவரே வந்து சொல்றாரு. அப்ப அவருடைய நோக்கம் என்ன இருக்கு? உன் மேல வந்து ஒரு பரிதாபப்படுகிறார், இறந்தவங்க மேல இறக்கப்படுகிறார். நீ கூட்டம் நடத்துற ஓ மேல பரிதாபப்படுகிறார். ஆனா மூணு நாளா ஒழுங்கா தான் இருந்தார். போய் தண்ணி அடிச்சுட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நாற்பத்தி ரெண்டு பொம்மைகள் விழுந்தது மாதிரி தான் விஜய் நினைச்சாரே தவிர நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் போனதா நினைக்கல. நாற்பத்தி ரெண்டு பொம்மைகளை மனிதர்கள் பூரா பொம்மையா தான் பார்க்கிறார், பொம்மைகள் தான் பார்க்கிறார். அதனால நாற்பத்தி ரெண்டு பொம்மைகள் தான் கருதிட்டு படுத்துக்கிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி எடப்பாடி பழனிசாமி உருவேத்துனதுக்கு பின்னாடி திமுக சதி, செந்தில் பாலாஜி சதி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை போட்டு இந்த லாட்டரி வியாபாரி இருக்கான் பாருங்க, சுரண்ட லாட்டரி வியாபாரி மருமகன், இவன் போய் டெல்லியில போய் வழக்கு இங்க அருமையா வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டு உடனடியாக அவங்க வந்து அருணா ஜெகதீசன் உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அவர்கள் வந்து விசாரணையை தொடங்கி காவல்துறையில விஜயை வந்து விசாரணைக்கு இந்த வழக்குக்கு சேர்க்கல. அவரை பெர்மிஷன் கேட்டவங்க, அனுமதி கேட்டவங்க, அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க தான். அது அவங்கள கூட கைது நடவடிக்கை துரிதமா எடுக்கல, அவங்கள போலீஸ் தேடி போகல. இவங்களாதான் கொண்டு போய் வண்டியை போய் ஒளிச்சு வச்சாங்க. வண்டியில் இருக்கிற கேமராவை பூரா கலட்டினாங்க. நாற்பத்தி ரெண்டு கேமராவை கலட்டிருக்காங்க. அப்போலோ மருத்துவமனையில் அம்மாவுக்கு மருத்துவமனைக்கு போய் கலட்டின மாதிரி இவங்க அந்த நா அந்த நாற்பத்தி ரெண்டு கேமராலே எல்லா காட்சியும் தெரியும், எல்லா உண்மையிலும் தெரியும். ஒரு விதண்டவாதமா பேசி தவறான ஆலோசனையின் பேர்ல போய் யார்கிட்ட சிக்கிட்டாங்கன்னு கேட்டா டெல்லிக்காரன் கையில போய் எப்படியா விஜய் சிக்குவான்னு இருந்தாங்க. சிக்கிட்டான். இப்ப சிக்கினவுடைய விளைவு என்ன? என்ன பனிரெண்டு மணி நேரம் விசாரணை நடக்கிறதுல என்னப்பா இருக்கு? அன்னைக்கு ஏழு மணி நேரம், இன்னைக்கு அஞ்சு மணி நேரம். இதுல வந்து ஏதோ வெளிநாட்டு பணம் வந்ததாவது ஒரு செய்தி வந்து அது சம்பந்தமாகவும் யாரோ ஜான் ஆரோக்கியசாமி அவன் கட்சியில யாரோ ஒருத்தருக்கான் போலுங்க, அவனை அவன் மூலியமா வெளிநாட்டுல இருந்து கிறிஸ்தவர்கள் பணம் மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து மிரட்டல். கிறிஸ்துவ மிஷின்ல இருந்து வெளிநாட்டு பணம் வந்திருக்கும் உனக்கு, நாங்க இப்படி பரப்பி விடுவோம், இதெல்லாம் என்ன செய்யும்னு ஏதோ ஒரு பேரம் விஜயிடம் மிரட்டல் பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி ஏன் நீங்க பாட்டில் அடிக்கும் பாட்டில் எரியும் போது உனக்கு கீழே விழுந்தது தெரியலையா, இதுக்கெல்லாம் என்ன பதில் எழுத்து பூர்வமா வாங்கி வச்சுக்கிட்டு இதை பார்த்துக்க, ஜெயிலுக்கு போறேன், இப்படியே திகார் ஜெயிலுக்கு போறியா, அப்படியே காவி துண்டோட மதுரையில் தமிழ்நாட்டில் போய் இறங்குறியா? ஒன்றும் மறைமுகமா காவியை ஆதரி, இல்லை நேரடியாக காவி ஆதரி. காவிதான் பாவி, காவி ஆதரிடா பாவி விஜய் அப்படின்னு சொல்லி இப்ப மிரட்டல் cbi நடந்துகிட்டு இருக்க தவிர விசாரணையை ஒழுங்கா நடத்தி விசாரணையை தண்டிக்க போறாங்க. விசாரணை தண்டிக்க தண்டனை ஏத்துக்கிற தயாரா இருக்காரா விஜய்? ஜனநாயகன் படத்துக்கு படமே என்ன வெளியே வரல, அதுக்குள்ள எப்படி புகார் வந்துச்சு?
யூஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க தணிக்கை குழு. அப்புறம் தணிக்கை குழு கொடுத்தாச்சுன்னா அந்த தணிக்கை குழு தலைவர் பார்க்காமையா கொடுத்துருப்பாரு? தணிக்கை குழு உறுப்பினர்கள் மட்டுமா கொடுத்துருப்பாங்க? படமே வெளியே வந்தால் தானே புகார் கொடுக்க முடியும். இப்போ வெளியே வந்துற புகாரின் அடிப்படையில் அந்த படத்தை திரும்ப வெளியிட மாட்டோம்னு சொல்லி அதுக்கு நீதிமன்றம் போக சொல்லி, இதெல்லாம் பாஜகவுடைய ஆலோசனை. ரெண்டாவது வந்து பராசக்தி படம் வந்து சிவகார்த்திகேயன் போடு போடுன்னு போட்டு அந்த படம் பயங்கரமா ஓடி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஓடிச்சா நாலு நாள்லயே மூணு நாள்லயே. அப்ப இந்த படம் டப்பாவாகி போயிடும், ஜனநாயகன் படம் டப்பாவாகி போச்சு, அது சிவகார்த்திகேயன் தோத்து போயிட்டாங்க, இமேஜ் போயிடும் அப்படின்றதுல விஜய் வந்து இதுக்கு உடன்பட்டு போய் ஒரு ரகசிய பேரத்துல bjp நீங்களே படத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி இப்ப எல்லா பேரமும் அங்க நடந்து கொண்டிருக்கு. வேற ஒன்றும் cbi ல ஒன்றும் இல்லை. தணிக்கை குழு, தேர்தல் ஆணையம், வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வுத்துறை எல்லாம் bjp, ஓபிசி அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, விவசாய அணி மாதிரி ஒரு அணியா போச்சு. மக்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கிட்டு தனி இண்டிபெண்ட் பாடி இது பூரா தன்னாட்சி நிறுவனங்கள். இது பூரா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா மிரட்டுறதுக்கு. இப்ப பாருங்க, அன்புமணி வந்து உடனடியாக போய் முத ஆளா போய் நான் வந்து இந்த கூட்டணியில சேருன்னு சொல்ற காரணம், அவர் மேல மருத்துவ மருத்துவ கல்லூரி அனுமதி கொடுத்ததுல முறைகேடு கூட cbi வழக்கு ஏன் முடிக்காம இருக்க? எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? விஜய் வழக்கு, கரூர் வழக்கு இவ்வளவு வேகமா துரிதமா ஏழு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் உடனே உடனே நடத்திக்கிட்டு இருக்கே. விஜய்க்கு வந்த ரசிகர்கள் யார்? ஏன் இப்ப டெல்லியில வந்து ஒரு ரசிகரோட காணா, விமான நிலையத்திலேயோ அந்த cbi அலுவலகத்துக்கு போற வழியிலேயோ நிக்கிற ஒரு ஒரு ரசிகர்களோட காணா. அப்ப கரூரில் திரட்டப்பட்டது கூட்டம் தானே? இயற்கையா திரண்ட கூட்டம் இல்ல, நீயா கூட்டப்பட்ட கூட்டம். கூடி ஒரு பத்து பேர் இறந்தாதான் நமக்கு பேர் வரும் நினைச்சு நீங்க நீங்க தவறான ஐடியா கொடுத்த புஷி ஆதவ அர்ஜுனாவுடைய ஐடியால ஆலோசனையில தவறான துரு ஆலோசனையில கூட்டத்தை இப்பயே இரண்டு முறை டெல்லிக்கு போயிருக்காரு. விமான நிலையத்துல ரசிகர்கள் ஓடி வரானா? இல்ல இங்க விமான நிலையத்துக்கு வர்றானா? இல்லையே, பனையூர் பக்கம் கூட்டமே இல்லையே. இப்ப ரஷ்யா அந்த அனில் குஞ்சுல கூட விவரம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க என்ன கேட்டா, ஏன் வந்து ஜனநாயகன் படத்துக்கு கொள்கை எதிரின்னு சொன்ன bjp தான் அந்த படத்தை ஒரு ஆள் நிப்பாட்டினான், ஏன் எதிர்த்து பேச மாட்டேன்றாங்க? ஆதவ அர்ஜுனா வீரவேசமா பேசுவானே, நெஞ்ச புடைச்சுக்கிட்டு கையாட்டி பேசுவானே, எங்க காணா? இவர் பேசுவாரு கொள்கை எதிரி எங்களுக்கு அப்படின்னு பேசுவாரு. ஒரு முழக்கத்தை காணாம, ஒரு செயற்குழுவை காணா, ஒரு பொதுக்குழுவை காணா. cbi விசாரணையில அவங்க cbi விசாரணைன்ற பெயர்ல அங்கே மறைமுகமாக பல கோடி பேரமும் நடந்து கொண்டிருக்கிறது. bjp தேர்தல் செலவுக்கு பணமும் கொடுத்துடணும். ஒன்றும் தேர்தலில் எப்படி தீபாவளி நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்தை காண்பித்து தீபாவளி கொண்டாட மாட்டேன் புறக்கணின்னு சொன்னியோ, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நான் புறக்கணின்னு ஓட்டி ஒதுங்கிடு, வாய்ஸ் மட்டும் கொடுத்துரு. ரஜினிகாந்த் எப்படி திமுக காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கு வாய்ஸ் கொடுத்தாரோ அது மாதிரி நீ கொடுத்துடணும். அதான் நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம்னு வாய்ஸ் கொடு bjpக்கு. அதான் bjpன்னு கூட சொல்ல வேணாம், எடப்பாடி பழனிசாமி கூட சொல்ல வேணாம். ஆட்சியில் அகற்றப்பட வேண்டிய சக்தி திமுக, திமுகவை ஒழிங்கள், மற்ற யார் வேணாலும் வரட்டும், நல்லா ஆள் ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிரு. இது ஒரு பேரா இல்லையா? நீ தனிச்சு நில்லு. தனிச்சு நின்றா நீ வந்து எங்களை பேசக்கூடாது. திமுகவை கடுமையா அட்டாக் பண்ணு, சர்ச்சுக்கு போ, கிறிஸ்தவ ஓட்டை பிரி, இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிக்கப்பாரு. இந்த ஜனநாயகம் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்றோம். cbi வழக்கில் நாங்கள் வந்து திமுக tamilnadu போலீஸும் காவல்துறையும் செல்லுன்னு தீர்ப்பு கொடுத்துட்றோம். நீ இதுக்கு ஒத்து வரலையா? அப்ப கரூர்ல வந்து நீ தான் தவறா நடந்துக்கிட்ட, திட்டமிட்டு காலதாமதம் வந்த, திட்டமிட்டு காலதாம கூட்டத்தை சேர்த்த, திட்டமிட்டு மரணம் மக்கள் மரணம் அடையும் போது மக்களை விட்டு ஓடியாந்த, அதனால நீ அக்யூஸ்ட் ஒண்ணு. திமுக அரசு விஜய போலீஸ்ல சேர்க்கல, குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்கல, குற்றப்பத்திரிகையிலையோ எஃப்ஐஆர்லயோ சேர்க்கல. இந்த புஷியோ ஆதரவு தேடல, இவங்களா ஓடி முன்ஜாமீன் போட்டுக்கிட்டாங்க. எவன் வீட்டுக்கும் போலீஸ் தேடி போல. ஒரு நபர் கமிஷனர் அருணா ஜெகதீஷ் நீதியரசர் தலைமையில போட்டதோடு அவ்வளவுதான். இப்ப என்ன நடந்து போச்சு? நீ போனதால இதான் இதான் bjp வேலை. bjp வந்தா tamilnadu ன்றாங்கல்ல, இதுதான் வடக்க பண்ணி அவன் பண்ணிட்டு இருக்கான். இதை வலுவாக திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொண்ட காரணத்தினாலதான் கடுமையா எதிர்க்கிறோம் bjp R S S கும்பலை. பாருங்க, இப்ப அன்புமணியை கூப்பிட்டு உடனே கூட்டணியில சேர சொல்லிட்டான். இப்ப ராமதாஸ் என்ன சொல்றார்? அவர் வயதான முதியவர், சமூக நீதியின் பாதுகாவலர் தான். ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கேன். எதுக்கு? உன் மகனை உன்னை விட்டுட்டு சேர்த்துட்டாங்க, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருப்பேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட்டணியிலிருந்து டிடிவி விட்டுட்டு, கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் விட்டுட்டு திடீர்னு எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில சேர்த்தாங்களே, அப்ப எடப்பாடி என்ன சொன்னார் தெரியுமா? அப்ப டிடிவி என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க தான் முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி பார்ட்னர், சீனியர் நாங்க தான். ஓபிஎஸ் என்ன சொன்னாரு? நாங்க தான் சீனியர். ஏன் உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு கூட்டு போயிட்டானையா? அப்பயே உங்களுக்கு ரோசம் வந்திருக்கணும். இப்ப ராம்தாஸ் சொல்றாரு பாருங்க, என்ன இது என்ன பொழப்பு? நான் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கேன்னா மகனை சேர்த்துட்டா உன்னை எப்படி சேர்ப்பான்? இப்படி ஒரு கேடுகட்ட நிலைமைய bjp உருவாக்குறான். தவறை செய்ய அனுமதிக்கிறது. மாவோ சொல்லுவார், எதிரியை எப்பயுமே தவறு செய்ய அனுமதித்துட்டு தான் அவனை வந்து பிடிப்பாங்க. அது மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமியை கொள்ளையடிக்க வைக்கிறது.
நாலாண்டுகள் நல்லா ஊழல் செய்ய வைக்கிறது. அந்த ஊழல் பணத்துல யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம bjp தேர்தல் செலவுக்கு பங்கு வாங்கிக்கிறது. ஆனா அந்த பங்கு வாங்கினதுக்கு ரெக்கார்டு இருக்காது. இவங்க ஊழல் பண்ண ரெக்கார்டை பூரா எடுத்துக்கிட்டது. ஓபிஎஸ் மணல் கொள்ளையில ஊழல் அடிச்சு ஊழல் பண்ண ரெட்டின்ற ஒருத்திக்கிட்ட இருந்த இதை பூரா எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தலைமைச் செயலாளர் இருந்தார் ஒருத்தர், அவர்கிட்ட இருக்கிற ரெக்கார்டை பூரா எடுத்துக்கிட்டாங்க. எடப்பாடி மயங்கிட்டு இருந்த ரெக்கார்டு, சம்மந்திட்டு இருந்த ரெக்கார்டு, கொடநாடு கொலை வழக்கு எல்லாத்தையும் கைப்பற்றி கையில வச்சுக்கிட்டு, டிடிவி லண்டன் ஹோட்டல் எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லா பேரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு கூட்டணி வர்றோம் தமிழ்நாட்டுலன்னு சொல்றதுக்கு விஜயும் தயார் பண்ணிட்டாங்க. விஜய் போய் வம்பா போய் மாட்டுற, நீயா ஒரு மண்ணை தோண்டி நீயே மம்முட்டி எடுத்து மண்ணை தோண்டி நீயே குழிக்குள்ள சவக்குழியில விழுந்துட்ட. எங்களுக்கு tamilnadu காவல்துறை மீது நம்பிக்கை இருக்கிறது. tamilnadu நீதி நீதித்துறை உயர் நீதிமன்றம் எடுத்துச்சு வழக்கு, எடுத்து டைரக்ஷன் கொடுக்குது. நீ உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் கண்காணிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன உனக்கு எதிரான கேள்வி ஏன் கேட்டு வெளியேறாங்க? மக்கள் மத்தியில நீ தவறு பண்ண மாதிரி ஒரு இமேஜை கெடுக்கிறது தான். ஜனநாயகன் படம் வராத காரணம் என்ன? அது ஒரு இமேஜை கெடுக்கிறது. அதுல வந்து மதவாத சக்தியில சாதி சாதி தகராறு தூண்டி விடுற மாதிரி இருக்குன்னு வெளியே ஒரு செய்தியை கிளப்பி விடுறது. உனக்குன்னு ஒரு இமேஜை, விஜய்க்குன்னு ஒரு இமேஜை முதல் இமேஜை வந்து டேமேஜ் பண்ற வேலை, அதுதான் bjp வேலை. அந்த வேலையை செஞ்சு இப்போ பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கோடிகள் பணம் வேணும், பல கோடிகள் வந்து தேர்தல் செலவுக்கு வேணும். அது போக வந்து கூட்டணியில நான் சொன்ன மாதிரி முன்னணி எங்களை நேரடியாக ஆதரிக்க முடியாட்டினாலும் இல்லை tamilnadu பாஜக சேர்ந்து கட்சியை கொண்டு வந்து மெர்ஜி பண்ணிடு, நீ தலைவராக உன்னை போடுறோம், நீ வா உன் இளைஞர்கள் கூட்டத்தை கொண்டு வந்து சேரு, எங்களுக்கு ஆள் கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள், பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், பல்வேறு முறை தாக்குதல்கள். கரூர் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரண வழக்கை வச்சு cbi கையில் எடுத்துக்கிட்டு, சிபிஐன்றது இன்னைக்கு வந்து நேர்மையான முறையில் நாணயமான முறையில் விசாரணை இல்லை. அதனால விஜய் வந்து முழிக்கிறாரு, மாட்டிக்கிட்டாரு. நிச்சயமாக அவர் ஒரு சுயமாக தன்னிச்சையாக எந்த முடிவு எடுத்து வர முடியாது. அதனால ஜனநாயகன் படமும் வரும், விஜயும் விடுதலை ஆவார். bjpயின் கொத்தடிமையாக எடப்பாடி வரிசையில், ஓபிஎஸ் வரிசையில், டிடிவி வரிசையில் விஜய் முதலிடத்தில் இருப்பார்.
நன்றி சார்.
நன்றி.